السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய கலாமாகிய அல் குர்ஆனை ஓதுவதும் அது சொல்லக்கூடிய கருத்துக்களை படிப்பதும் சிந்திப்பதும் அதன் அடிப்படையில் அமல் செய்வதும் ஒவ்வொரு மனிதனின் மீதும் கட்டாய கடமையாகும். அந்த வகையிலே முஸ்லிம்களாகிய நாம் அல்லாஹுடைய கலாமாகிய அல் குர்ஆனை அறிய வேண்டும், அது சொல்லுகிற செய்திகளை புரிய வேண்டும் என்கிற ஒரு தூய்மையான நோக்கத்தோடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் இந்த தப்சீர் வகுப்பிலே நாம் எல்லோரும் கலந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தஆலா அவனுடைய கலாமாகிய இந்த குர்ஆனை சரியாக புரிந்து அதன் அடிப்படையில் அமல் செய்வதற்கும் அதை மற்றவர்களுக்கு எத்தி வைப்பதற்கும் நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, சூரத்துல் பக்கரா என்ற இரண்டாவது அத்தியாயத்தை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் கடந்த வகுப்புகளிலே ஆரம்ப ஐந்து வசனங்களுக்குரிய விளக்கங்களையும் பார்த்தோம். இந்த ஆரம்ப ஐந்து வசனங்களில் அல்லாஹு தஆலா மூமின்களை பற்றி சொல்கிறார். நாம் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இந்த சூறாவின் ஆரம்ப பகுதியில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் சந்தித்த மூன்று கூட்டத்தையும் அல்லாஹு தஆலா அடையாளப்படுத்துகிறார் என்று. ஒன்று மூமின்கள், இரண்டாவது காஃபிர்கள், மூன்றாவது முனாஃபிக்கள். அந்த அடிப்படையில் முதல் ஐந்து வசனங்களிலும் மூமின்களை பற்றி சொல்லிய அல்லாஹ் அடுத்த இரண்டு வசனங்களிலே ஆறு ஏழு ஆகிய வசனங்களில் காஃபிர்களை பற்றி சொல்லுகிறார். இன்னல்லதீன கஃபரு, நிச்சயமாக நிராகரித்தவர்கள், சவாஉன் அலைஹிம் அஅன்தர்தஹும் அம் லம் துன்திர்ஹும், அவர்களுக்கு நீ எச்சரிக்கை செய்தாலும் எச்சரிக்கை செய்யாமல் விட்டாலும், அந்தர என்றால் எச்சரித்தால், அந்தர்த்தஹும் என்றால் அவர்களுக்கு நீ எச்சரிக்கை செய்தால், அம்லம் துன்திருஹும் எச்சரிக்கை செய்யாவிட்டால், சவா உன் அலைஹிம், சவான்ற சமம், அது சமமானது. நீ அவர்களுக்கு எச்சரிக்கை செய்வதும் எச்சரிக்கை செய்யாமல் இருப்பதும் சமமானதே. ஏனென்றால் லா யுமினூன், அவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள். காரணம் ஹதமல்லாஹு அலா குலூபிஹிம், ஹதம என்றால் முத்திரையிட்டான், சீல் குத்தினான் என்கிற அர்த்தங்கள் இருக்கின்றன. குலூப் என்றால் உள்ளங்கள். ஹதமல்லாஹு அலா குலூபிஹிம், அல்லாஹ் அவர்களுடைய உள்ளங்களில் இதயங்களில் முத்திரையிட்டு விட்டான். வ அலா சம்இஹிம், மேலும் அவர்களுடைய செவிகளிலும், சம் என்றால் செவி, செவிகளிலும் அல்லாஹு தாலா முத்திரையிட்டு விட்டான். வ அலா அபுசாரிஹிம் கிஷாவத்தன், அதே போல அபுசார் என்றால் பசருக்கு பன்மை, பார்வை, பார்வைகளில் அல்லாஹ் கிஷாவா என்றால் திரையை ஆக்கிவிட்டான். அவர்களுடைய இதயங்களிலும் செவிப்புலன்களிலும் அல்லாஹ் முத்திரையிட்டு விட்டான். அவர்களுடைய பார்வைகளில் திரையை ஏற்படுத்தி விட்டான். வலஹும் அதாபுன் அதீம், அவர்களுக்கு மகத்தான வேதனை இருக்கிறது என்று அல்லாஹு தாலா இந்த இரண்டு வசனங்களிலும் காபிர்களை பற்றி சொல்கிறார். உண்மையிலேயே இந்த இரண்டு வசனங்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதலுக்காக அனுப்பப்பட்ட வசனங்கள் என்று தப்சீர் ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கிருந்த எல்லா காபிர்களுமே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினார்கள். ஆனால் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. எல்லோரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்போ இந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகப்பெரிய கவலை ஏற்பட்டது. இதை சூரத்துல் கஹ்ஃப் ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். ஃபலஅல்லக பாகிஉன் நஃப்ஸக அலா ஆதாரிஹிம் இல்லம் யுமினு பிஹாதல் ஹதீதி அஸஃபா. இந்த வேதத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்கிற கவலையில் உன்னை நீ அழித்து கொள்ள பார்க்கிறாயா என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அதே போல ஃபலா தத்ஹப் நஃப்சுக அலைஹிம் ஹசராத், சூரத்து ஃபாத்திர் எட்டாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், அவர்கள் ஈமான் கொள்ளவில்லை என்கிற கை சேதத்தில் உன்னுடைய உன்னை நீ அழித்து கொள்ள வேண்டாம் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான்.
சொல்லி இன்ன அலைக்க சாரி இன் அலைக்க இல்லல் பலா, சூரத்து ஷூரா நாற்பத்தி எட்டாவது வசனத்தில், நபியே உனக்கு எத்தி வைப்பதை தவிர வேறொன்றும் கடமை இல்லை என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். இப்போ உண்மையிலேயே இங்கே அல்லாஹு தாலா மிக முக்கியமான ஒரு செய்தியை நமக்கு உணர்த்துகிறார். அதாவது ஹிதாயத்தும் வலாலத்தும், நேர்வழியும் வழிகேடும், ஈமானும் குஃப்ரும் என்பது அல்லாஹுடைய கையில் உள்ள ஒரு விஷயமாகும். நாம் ஏற்கனவே சூரத்துல் ஃபாத்திஹாவிலே இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் என்பதை படிக்கிற போது இதை நாம் பார்த்தோம். அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னக லா தஹ்தி மன் அஹ்பப்த, நபியே நீர் விரும்புகிறவர்களுக்கெல்லாம் நேர்வழியை கொடுக்க உன்னால் முடியாது. வலாக்கின் அல்லாஹ யஹ்தி மன் யஷா, அல்லாஹ் நாடுகிறவர்களுக்குத்தான் நேர்வழி கிடைக்கும். இப்போ நேர்வழி என்கிற இந்த இஸ்லாம் ஈமான் அல்லாஹ் நாடுகிறவர்களுக்கு மட்டுமே நசீபானது. நாம் ஆசைப்படலாம், எல்லோரும் ஈமான் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படவும் வேண்டும். அதற்காக நம்மை நாம் அழித்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இவர்கள் ஈமான் கொள்ளவில்லை என்று விரக்தி அடைய வேண்டிய தேவையில்லை. அதைத்தான் அல்லாஹு தாலா இங்கே நபிக்கு சொல்லி காட்டுகிறார். சூரா யூனுஸ் தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழாவது வசனங்களில் அல்லாஹ் சொல்லும்போது, இன்னல்லதீன ஹக்கத் அலைஹிம் கலிமத்து ரப்பிக லா யுமினூன், யாருக்கெல்லாம் உன்னுடைய ரப்பின் வார்த்தை உண்மையாகிவிட்டதோ அவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள். வலவ் ஜாஅத்ஹும் குல்லு ஆயத்தின், அவர்களுக்கு எல்லா வசனங்களும் வந்தாலும் அவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள் என்பது கலா கதிரிலே உள்ளதாகும். அல்லாஹுடைய நீதியிலே அவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள் என்பது பதிவாகி இருக்கிறது. லவ்ஹுல் மஹ்ஃபூதிலே அது பதியப்பட்டிருக்கிறது. அன்புள்ள சகோதர சகோதரிகள், இதனுடைய அர்த்தம் மனிதனுக்கு தேர்வு சுதந்திரம் இல்லை என்பதல்ல. மாறாக அல்லாஹ் இவனுக்கு தேர்வு சுதந்திரத்தை கொடுக்கிற அதே நேரத்தில் அவனுடைய அறிவை வைத்து, அல்லாஹ் தன்னுடைய இல்மை வைத்து இவன் ஈமான் கொள்ள மாட்டான் என்பதை அறிந்து எழுதி வைத்திருக்கிறான். இந்த அடியான் ஈமான் கொள்ள மாட்டான் என்பதை அல்லாஹு தஆலா அறிந்து அதை லவ்ஹுல் மஹ்ஃபூதிலே எழுதி வைத்திருக்கிறான், இவன் ஈமான் கொள்ள மாட்டான் என்று. எனவே நீ இவர்களுக்கு எச்சரிக்கை செய்தாலும் எச்சரிக்கை செய்யாவிட்டாலும் இவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள் என்பதை அல்லாஹு தஆலா இங்கே வலியுறுத்துகிறார். அதே நேரத்திலே வலஹும் அதாபுன் அதீம், அவர்களுக்கு மகத்தான வேதனை இருக்கிறது என்று சொல்வதிலிருந்து அல்லாஹு தஆலா இவர்களை, அதாவது காஃபிர்கள் செய்யக்கூடிய விஷயங்களை பார்த்து கொண்டு அல்லாஹு தாலா சும்மா இருக்கவில்லை. மாறாக அவர்களை அல்லாஹு தாலா விட்டு பிடிக்கிறார். நிறைய இக்காமத்துல் ஹுஜ்ஜா என்று சொல்லக்கூடிய அல்லாஹுடைய அத்தாட்சிகள், அல்லாஹுடைய வேத வசனங்கள் அவனுக்கு காண்பிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. அது தாயிகளால், உலமாக்களால், அதுபோன்று அல்லாஹுடைய சில இயற்கையான விதிகளால் அவனுக்கு அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான், அல்லாஹுதான் உண்மையான கடவுள் என்பது காண்பிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. கடைசியிலே அவன் ஈமான் கொள்ளாமல் மூத்தாகும் போது அவைகள் அனைத்திற்கும் சேர்த்து அவனுக்கு வேதனை பன்மடங்காக்கப்படுகிறது. அதைத்தான் அல்லாஹு தஆலா வலஹும் அதாபுன் அஸீம், அவர்களுக்கு மிக மகத்தான வேதனை இருக்கிறது என்பதை அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த இரண்டு வசனங்களும் இன்னல்லதீன கஃபரு சவாஉன் அலைஹிம் அன்தர்தஹும் அம் லம் துன்திர்ஹும் லா யுமினூன், நபியே, காஃபிர்களை பொறுத்தவரையில், நிச்சயமாக காஃபிர்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு நீ எச்சரிக்கை செய்தாலும் எச்சரிக்கை செய்வதும் செய்யாமல் இருப்பதும் சமமே. ஏனென்றால் அவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள். காரணம், அவர்களுடைய இதயங்களிலும் செவிப்புலன்களிலும் அல்லாஹ் முத்திரையிட்டு விட்டான். மேலும் அவர்களுடைய பார்வைகளில் அல்லாஹ் திரையை போட்டு விட்டான். அவர்களுக்கு மகத்தான வேதனை இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அடுத்ததாக எட்டாவது வசனத்திலிருந்து அல்லாஹு தஆலா இருபதாவது வசனம் வரைக்கும், எட்டாவது வசனத்திலிருந்து இருபதாவது வசனம் வரைக்கும் பனிரெண்டு வசனங்களிலே முனாஃபிக்குகளை பற்றி சொல்லுகிறான். மூன்றாவது சாரார். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலே சந்தித்த மிக ஆபத்தான மிக பயங்கரமான ஒரு கூட்டமாகும். ஏனென்றால் மூமின்கள் தெளிவாக அல்லாஹு அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் நேசித்து அவர்களுக்கு பின்னால் இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் அவர்கள் இருந்தார்கள். காஃபிர்களை பொறுத்தவரையில் அவர்கள் வெளிப்படையாகவும் தெளிவாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்த்தார்கள். ஆனால் இந்த முனாஃபிக்குகளை பொறுத்தவரையில் அவர்கள் வெளியிலே முஸ்லிம்கள் போன்று தங்களை காண்பித்து கொண்டு உள்ளே மிகப்பெரிய எதிரிகளாக செயற்பட்டார்கள். எனவே அல்லாஹு தஆலா அவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடையாளப்படுத்தி கொடுக்க வேண்டிய தேவை வந்தது. எனவே அல்லாஹ் சொல்லுகிறான், வமினன் நாசி மன் யகூலு ஆமன்னா பில்லாஹி வபில் யௌமில் ஆஹிர் வமா ஹும் பிமுஃமினீன். வமினன் நாஸ், மனிதர்களில் சிலர் இருக்கிறார்கள், மன் யகூலு ஆமன்னா, நாங்கள் ஈமான் கொண்டோம் என்று சொல்கிறார்கள், பில்லாஹி வபில் யௌமில் ஆஹிர், அல்லாஹுவையும் அல்லாஹு மறுமை நாளையும் ஈமான் கொண்டோம் என்று சொல்லுகிற சிலர் மனிதர்களில் இருக்கிறார்கள். வமாஹும் பிமுமினீன், ஆனால் அவர்கள் மூமின்கள் கிடையாது என்று அல்லாஹ் சொல்கிறார். இதுதான் மூமின் முனாஃபிக்குகளுக்குரிய வரைவிலக்கணம். இதுதான். முனாஃபிக் என்றால் யார் என்று கேட்டால், உள்ளத்தில் குஃப்ரை வைத்திருப்பான், வெளிப்படையில் நிஃபா ஈமானை காட்டுவான். உள்ளத்தில் குஃப்ரை வைத்திருப்பான், வெளிப்படையில் ஈமானை காண்பிப்பான். இது முனாஃபிக்குரிய வரைவிலக்கணமாகும். அப்ப இப்ப இப்படியாக இருந்தவர்கள் அப்துல்லாஹிப்னு உபை இப்னு சலூல் போன்ற விரல் விட்டெண்ணக்கூடிய ஒரு கூட்டம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்து கொண்டு தங்களை வெளிப்படையில் மூமின்கள் என்று காண்பித்தார்கள். ஆனால் உள்ளூர அவர்கள் காஃபிர்களாகவே இருந்தார்கள். இந்த காலத்திலும் இப்படியான மக்கள் இருப்பதை நாம் அவதானிக்கலாம். அவர்கள் வெளிப்படையில் தங்களை மூமின்கள் என்று சொல்லிக் கொண்டிருப்பார்கள். முஸ் மூமினான முஸ்லிமான குடும்பங்களிலே பிறந்திருப்பார்கள், அந்த மஹல்லாக்களில் அந்த ஜமாத்துகளிலே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு இஸ்லாத்தை பிடிக்காது, இஸ்லாமிய சட்டங்களை பிடிக்காது, இஸ்லாமிய நம்பிக்கை கோட்பாடுகளை அவர்களுக்கு பிடிக்காது. அவர்கள் வெளிப்படையிலே பேரளவில் முஸ்லிம்களாக இருப்பார்கள். ஆனால் உள்ளூர அவர்கள் இஸ்லாத்தை வெறுக்கக்கூடியவர்களாகவும் முஸ்லிம்களை வெறுக்கக்கூடியவர்களாகவும் முஸ்லிம்களுக்கு எதிராக சதி செய்யக்கூடியவர்களாகவும் இஸ்லாத்தை பற்றி பின்னால் விமர்சிக்கக்கூடியவர்களாகவும் இருப்பதை நாம் இன்று நம்முடைய காலத்திலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹ் அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்க வேண்டும், அவர்களும் சிந்திக்க வேண்டும். அல்லாஹு தஆலா அடுத்ததாக சொல்லுகிறான் ஒன்பதாவது வசனத்திலே, யுஹாதிஊன அல்லாஹ், வெளிப்படையில் தங்களை மூமின்கள் என்று சொல்லிக்கொண்டு உண்மையில் மூமின் இல்லாமல் இருக்கிற இந்த முனாஃபிக்குகள் யுஹாதிஊன அல்லாஹ், அல்லாஹுக்கு சூழ்ச்சி செய்வதாக அல்லது அல்லாஹுவை ஏமாற்றுவதாக எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். வல்லதீன ஆமனு, அதே போல ஈமான் கொண்டவர்களையும் ஏமாற்றுவதாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். யுஹாதிஊன் என்றால் சூழ்ச்சி செய்கிறது அல்லது வஞ்சகம் செய்வது, ஏமாற்றுவது என்கிற அர்த்தங்கள் இருக்கின்றன. அப்ப யுஹாதிஊன் அல்லாஹ வல்லதீன ஆமனு, அவர்கள் அல்லாஹுவையும் மூமின்களையும் ஏமாற்றுவதாக நினைக்கிறார்கள். என்றால் வெளிப்படையில் மூமின்களுக்கு சப்போர்ட்டாக நான் நாங்களும் மூமின்கள் தான் என்று சொல்வதன் மூலம் அல்லாஹுவை மூமின்களையும் ஏமாற்றுவதாக இவர்கள் எண்ணுகிறார்கள். ஆனால் வமா யஹ்தஊன இல்லா அன்ஃபுஸஹும், வமா யஷ்உரூன், அவர்கள் ஏமாற்றுவது அவர்களைத்தான், அதை அவர்கள் உணர்வதில்லை. சுப்ஹானல்லாஹ், இவ்வளோ அழகாகவும் தெளிவாகவும் அல்லாஹு தாலா சொல்கிறான் என்று பாருங்கள். இப்படி இருக்கக்கூடிய மூமின்கள் அவர்கள் அல்லாஹ்வையும் மூமின்களையும் ஏமாற்றுவதாக வஞ்சிப்பதாக அவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையிலே அவர்கள் தங்களையே வஞ்சித்துக் கொள்கிறார்கள், தங்களையே ஏமாற்றிக் கொள்கிறார்கள். வமா யஷ்உரூன், அதை அவர்கள் உணர்வதில்லை என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். அந்த யதார்த்தத்தை அவர்கள் உணராமல் அவர்கள் நினைக்கிறார்கள் நம்ம முஸ்லிம்களை ஏமாற்றுகிறோம், அல்லாஹ்வை ஏமாற்றுகிறோம் என்று. ஆனால் முடிவென்ன? அவர்கள் தங்களையே ஏமாற்றிக் கொள்கிறார்கள். இவர்களுடைய உள்ளங்களில் நோய் இருக்கிறது. ஃபீ குலூபிஹிம் மரதுன், இவர்களுடைய உள்ளங்களிலே நோய் இருக்கிறது. ஃபஸாதஹுமுல்லா ஃபஸாதஹுமுல்லாஹு மரதா, அந்த நோயை அல்லாஹ் அதிகரிக்கச் செய்தான். வலஹும் அதாபுன் அலீமும் பிமா கானு யக்திபூன், அவர்கள் பொய்ப்பிப்பதனால் அல்லாஹுவை நம்புகிறோம் மறுமையை நம்புகிறோம் என்று சொல்லிக்கொண்டு அல்லாஹுவையும் மறுமையையும் பொய்ப்பித்துக் கொண்டிருப்பதனால் அவர்களுக்கு நோவினை தரும் வேதனை இருக்கிறது என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இப்போ ஃபீ குலூபிஹிம் மரத், முனாஃபிக்குகளுடைய உள்ளங்களில் நோய் இருக்கிறது. என்ன நோய் அது? சுபஹாத் என்கிற நோய். முனாஃபிக்குகளுடைய உள்ளங்களிலே இருக்கிற நோய் சுபஹாத் என்கிற நோயாகும். சுபஹாத் என்று சொன்னால் சந்தேகங்கள் என்பது அதனுடைய அர்த்தமாகும். இப்போ சந்தேகங்கள் என்று சொன்னால் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஈமான் கொள்ள வேண்டிய விஷயங்களில் ஏற்படக்கூடிய சந்தேகங்கள், ஈமான் கொள்ளக்கூடிய விஷயங்களில் அல்லது ஈமான் கொள்ள வேண்டிய விஷயங்களில் ஏற்படக்கூடிய சந்தேகமாகும். இப்போ ஈமான் கொள்ள வேண்டிய விஷயங்கள் நமக்கு தெரியும். அர்கானுல் ஈமான் ஆறு. அல் ஈமானு பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆஹிர் வல் கத்ரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி. இந்த ஆறும் ஈமானுடைய அர்கான்கள், அடிப்படைகள் என்று அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த ஆறு விஷயங்களும் மறைவானவை. சுப்ஹானல்லாஹ், இந்த ஆறு விஷயங்களும் மறைவானவை. இந்த மறைவானவற்றை ஒரு மனிதன் நம்புவதனால் தான் அவனை மூமின் என்று நாம் அழைக்கிறோம். அந்த நம்பிக்கையும் எப்படி இருக்க வேண்டும் என்றால் எந்தவித சந்தேகமும் இல்லாத நம்பிக்கையாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் என்று நம்ப வேண்டும். அவனுடைய அஸ்மாக்கள் சிஃபாத்துகளை நம்ப வேண்டும். அதிலே கடுகளவும் சந்தேகம் இருக்கக்கூடாது.
அதே போல மலக்குகள், வேதங்கள், ரசூல்மார், மறுமை நாள், கலா கதிர் போன்ற இந்த ஈமானுடைய அடிப்படைகளை அவர் ஈமான் கொள்ள வேண்டும். அவற்றில் கடுகளவும் அவருடைய உள்ளத்தில் சந்தேகம் வந்துவிடக்கூடாது. அப்படி சந்தேகம் வந்தால் அதுதான் உள்ளத்தில் ஏற்படுகிற மிக ஆபத்தான நோயாகும். இந்த நோய் முனாஃபிக்குகளிடம் இருந்தது என்பதை இந்த வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்கிறார். அல்லாஹுவை நம்புவார்கள், ஆனால் சந்தேகம். மறுமையை நம்புகிறோம் என்று சொல்வார்கள், ஆனால் மறுமை இருக்கிறதா இல்லையா என்பதில் அவர்களுக்கு சந்தேகம். ரசூலை நம்புகிறோம் என்று சொல்வார்கள், ஆனால் உண்மையில் இவர் ரசூல் தானா இல்லையா என்பதில் அவர்களுக்கு சந்தேகம். மறுமை நாளை நம்புகிறோம் என்பார்கள், ஆனால் அதிலே அவர்களுக்கு சந்தேகம். வேதத்தை நம்புகிறோம் என்று சொல்வார்கள், ஆனால் அது அல்லாஹ்விடமிருந்து வந்த வேதம்தானா என்பதில் அவர்களுக்கு சந்தேகம். இந்த சந்தேகம் அவர்களுக்கு மிக கடுமையான வேதனையை மறுமையிலே பெற்றுத்தரக்கூடியதாக மாறுகிறது என்பதை அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். பத்தாவது வசனத்திலே ஃபீ குலூபிஹிம் மரத். குலூப் என்றால் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், கல்புனுடைய பன்மை குலூப், இதயங்கள். மரத் என்றால் நோய். ஜாதஹும் என்றால் அவர்களுக்கு அதிகரிக்க செய்தான். மரதா என்றால் நோயை. ஃபீ குலூபிஹிம் மரதுன், அவர்களுடைய உள்ளங்களிலே நோய் இருக்கிறது. ஃபஸாதஹுமுல்லாஹு மரதா, அந்த நோயை அல்லாஹு தாலா இன்னும் கூட்டுகிறான் அவர்களுடைய நடவடிக்கைகள் காரணமாக. வலஹும் அதாபுன் அலீமும் பிமா கானு யக்ஸிபூன், நாங்கள் அல்லாஹுவை மறுமையை நம்பிக்கை கொண்டோம் என்று பொய்யை சொல்லுகிற காரணத்தினால் அல்லது சொல்லிவிட்டு அதை பொய்ப்படுத்துவதனால் அவர்களுக்கு நோவினை தருகிற வேதனை இருக்கிறது என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இப்போ முன்னால் ஆறு ஏழு ஆகிய வசனங்களில் காபிர்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறார். அவர்களுக்கு நீங்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதும் செய்யாமல் இருப்பதும் சமமானதே என்று சொல்கிறார். ஏனென்றால் நீங்கள் எதை சொன்னாலும் அவர்களுடைய உள்ளங்கள் அதை உள்வாங்காது, அதை கொண்டு சிந்திக்காது, படிப்பினை பெறாது. இந்த இடத்திலே ஷேக் முஹம்மது பின் சாலிஹ் அல் உசைமின் ரஹிமஹுல்லா அவர்கள் விளக்கம் சொல்லும்போது, அல்லாஹுடைய உபதேசங்களை கொண்டு படிப்பினை பெறாமல் இருக்கிறவர்கள் காபிர்களை ஒத்தவர்கள் என்று சொல்கிறார்கள். இப்போ மூமின்கள் என்று நாம் வாழுகிற போது அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய வேத வசனங்கள், அது சொல்லக்கூடிய எச்சரிக்கைகள், அது சொல்லக்கூடிய நன்மாராயங்கள் நம்முடைய உள்ளங்களை டச் பண்ணுகிறதா, உள்ளங்களை சிந்திக்க தூண்டுகிறதா, உள்ளங்களில் மாற்றங்களை ஏற்படுத்துகிறதா என்கிற ஒரு சுய பரிசோதனை கட்டாயமாக தேவை.
அந்த சுய பரிசோதனையில் நம்முடைய உள்ளங்கள் அப்படி இல்லை என்று நாம் உணர்ந்தால் அல்லாஹ்விடம் தௌபா செய்ய வேண்டும், நிறைய துஆ கேட்க வேண்டும். ஏனென்றால் அந்த நிலை காஃபிர்களுடைய நிலை என்று அல்லாஹ் இந்த இரண்டு வசனங்களில் சொல்கிறார். அடுத்ததாக வரக்கூடிய வசனங்களில் முனாஃபிக்குகளை பற்றி சொல்லும் போது முனாஃபிக்குகளுடைய உள்ளங்களில் இருக்கிற ஒரு மிக பயங்கரமான ஆபத்தான நோயை அல்லாஹ் அடையாளப்படுத்துகிறான். அதுதான் சுபஹாத் என்கிற நோய். அந் இந்த இடத்தில் நாம் ஒவ்வொருவரும் நம்மை சுய பரிசோதனை செய்ய வேண்டும். அல்லாஹுவை நான் உண்மைக்குண்மையாக விசுவாசிக்கிறேனா, நம்புகிறேனா? அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான், அல்லாஹ் சமீ, அல்லாஹ் பசீர், அல்லாஹ் ரகீப், அல்லாஹ் கரீப், அல்லாஹ் முஜீப், அல்லாஹ் கவி என்று அல்லாஹுடைய பெயர்கள் பண்புகளை எல்லாம் உண்மையாக நான் விசுவாசிக்கிறேனா? மறுமை நாளை பற்றிய நம்பிக்கை என்னுடைய உள்ளத்தில் உண்மையாக இருக்கிறதா என்ற ஒரு விஷயத்தை நாம் சுய பரிசோதனை செய்து நம்முடைய உள்ளங்கள் அதிலே தடுமாறுமாக இருந்தால் நிச்சயமாக நாம் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து நம்முடைய உள்ளங்களை பரிசுத்தப்படுத்தி தருமாறு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்க வேண்டும் என்பதை இந்த இடத்திலே நாம் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, எஞ்சியிருக்கிற வசனங்கள் இப்போ பத்தாவது வசனம் வரைக்கும் நாம் பார்த்திருக்கிறோம். இருபதாவது வசனம் வரைக்கும் அல்லாஹு தஆலா முனாஃபிக்குகளை பற்றி சொல்லுகிறார். எட்டாவது வசனத்திலிருந்து பனிரெண்டு வசனங்கள், இருபதாவது வசனம் வரைக்கும் முனாஃபிக்குகளை பற்றி சொல்லுகிறான். இதுவரை சுருக்கமாக நாம் இந்த சூறாவினுடைய ஆரம்பம் மூமின்களை பற்றி சொல்லுகிறது, இரண்டாவது பகுதி காஃபிர்களை பற்றி சொல்லுகிறது, மூன்றாவது பகுதி முனாஃபிக்குகளை பற்றி சொல்கிறது. முனாஃபிக்குகளை பற்றி சொல்லக்கூடிய இரண்டு வசனங்களை நாம் பார்த்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பிலே எஞ்சியிருக்கிற பகுதிகளை நாம் பார்க்கலாம். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா குஃப்ரிலிருந்தும் நிஃபாக்கிலிருந்தும் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.